ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் எனது நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, குரு இல்லாமல் மந்திரம் மற்றும் தெய்வ உபாசனை செய்யலாமா என்பதை பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதாவது நீங்கள் வந்து இப்போது தெய்வ உபாசனை அல்லது மந்திரம் வந்து உபாசனை நீங்கள் பண்ணுறதா இருந்தீங்கன்னா, ஒரு குருவோட உபதேசம் மற்றும் தீட்சை இல்லாமல் நீங்கள் வந்து மந்திரத்தை ஜபிக்கிறது, தெய்வ உபாசனை பண்ணுறது சிறப்பாக இருக்காது அப்படின்னு தான் சொல்லுவேன். இது என்னோடய தனிப்பட்ட கருத்து. பொதுவாக குரு இல்லாமல் சொல்லக்கூடிய மந்திரங்கள் வந்து நிறையா இருக்குது. அதாவது பீஜ மந்திரங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. விஷ்ணு, சிவன், முருகன், பிள்ளையார் இந்த மாதிரி வழிபாடில் வந்து நீங்கள் வந்து தாராளமாக மந்திரத்தை ஜபிக்கலாம். ஆனால் காளி, வராகி, சுடலை மாடன், கருப்பண்ண சுவாமி இந்த மாதிரி ஒரு ஆக்ரோஷமான தெய்வங்களை நம்ம வந்து உபாசனை, மந்திர உபாசனை, தெய்வ உபாசனை நம்ம செய்யும்போது முறையான குருவோட அனுமதி இல்லாமலேயோ அல்லது முறையான தீட்சை பெறாமலேயோ நம்ம வந்து இந்த மந்திரம் மற்றும் தெய்வ உபாசனையை பண்ணுறது தவறான செயல். நான் ஏன் குரு தேவை அப்படின்னு சொல்கிறேன்னா, இப்போ நம்ம ஒரு விளக்கை வந்து நம்ம ஏற்றுறோம். ஏற்றி அது திரிய தூண்டி விட்டால் தான் அது வந்து நல்ல சுடர் ஒளியாய் ஒளியாக எரியும். அதுபோல் தான் நம்ம ஒரு ஆன்மீகத்தில் நுழையிறோம் அப்படின்னா நமக்கு தூண்டி விடுறதுக்கு ஒரு துணை தேவை. அது யாருன்னா குரு. குரு இல்லாத பாடம் குருட்டு பாடம். முறையான குருட்ட தீட்சை மற்றும் உபதேசம் பெற்ற பின் அனைத்து தெய்வ உபாசனை மற்றும் மந்திரங்களை நீங்கள் வந்து பிரயாணம் செய்யலாம். அது ஒன்றும் தவறாக இருக்காது. தீட்சை வந்து கண்டிப்பாக பொதுவாக எல்லோரும் வாங்கலாம். அது வந்து தீட்சை வந்து இவங்க தான் வாங்கணும், அவங்க தான் வாங்கணும் அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது. தீட்சை என்பது பொதுவானது, அனைவருக்கும் சமம். யார் வேணாலும் வாங்கலாம், எந்த ஜாதினாலும் வாங்கலாம், எந்த மதத்தினாலும் வாங்கலாம். தீட்சைங்கிறது எல்லாத்துக்கும் சமம். தீட்சையில் நிறையா வகைகள் இருக்குது. பொதுவாக தீட்சை ஏன் வாங்குகிறோம் அப்படின்னா, தீட்சை வந்து நம்ம வாங்கிய அந்த நொடியிலிருந்து யமனுக்கும் நமக்கும் உள்ள உறவு அப்போவே துண்டிக்கப்பட்டது. பொதுவாக தீட்சையிலேயே நிறையா வகை இருக்குது. அதாவது ஸ்ரீவித்யா தீட்சைன்னு சொல்லுவாங்க, விசேஷ தீட்சை, பரித்த தீட்சை, நயன தீட்சை, இந்த மாதிரி நிறையா வகைகள் இருக்குது. நீங்கள் தீட்சையிலேயே நிறையா வகை இருக்குது. நீங்கள் எந்த தெய்வத்தை உபாசனை செய்யணும்னு நினச்சி தீட்சை வாங்குறீங்களோ அந்த தெய்வம் தான் உங்களை வந்து ஆட்சி செய்யும், ஆட்கொள்ளும் அப்படின்னு சொல்லலாம். நம்ம வந்து எப்போவுமே தெய்வத்தை ஆட்கொள்ள முடியாது, தெய்வம் தான் நம்மளை ஆட்கொள்ளும். இப்போ நீங்கள் வந்து ஒரு காளியை நினச்சி நான் காளி உபாசனை பண்ண போகிறேன் அப்படின்னு நினச்சி தீட்சை வாங்கினீங்கன்னா, உங்களுக்கு அந்த மந்திரத்தை உபதேசம் செஞ்சு குரு வந்து தீட்சை கொடுத்து மந்திர உபதேசம் பெற்றதுக்கப்புறம் நீங்கள் அந்த மந்திரத்தை உரு போடுவீங்க. உரு போட்டு போட போட உங்களுக்கு அந்த மந்திர சக்தி ஆகி உங்களுக்கு நினைத்ததெல்லாம் நடத்த அந்த காளி தருவாள்.
சப்போஸ் நீங்கள் வந்து குரு இல்லாமல் நான் வந்து மந்திர பிரயோகம் பண்ணுவேன் அப்படின்னு சொன்னால் தாராளமாக பண்ணலாம். ஆனால் பெரிய பிரச்சனைலாம் மாட்டிக்கொள்கிறது அது உங்களோட தனிப்பட்ட விருப்பம். ஏன் சொல்கிறேன்னா, நீங்கள் மந்திரத்தை முறையான முறையில் ஜபிக்காமல் அதில் ஏதோ ஒரு மந்திரத்தில் ஒரு சின்ன தப்பாக உச்சரித்தா கூட அதில் வர்றது வந்து கெட்ட சக்தியாகவும் இருக்கலாம், நல்ல சக்தியாகவும் இருக்கலாம். இதனால தான் நீங்கள் மந்திரத்தை தவறாக ஜபிச்சிங்கன்னா உங்கள் உடல் நிலைகளில் பாதிப்பு வரும். அப்படி இல்லைன்னா உங்கள் குடும்பத்தில் ஏதாவது ஒரு அடிமேல் அடி விழுந்துக்கிட்டே இருக்கும். அதனால தான் குரு இல்லாமல் சொல்லக்கூடிய அனைத்து உபதேசங்களும் தவறானது. இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம பதிவுகளை பாருங்கள், தொடர்ந்து பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இனி போடக்கூடிய பதிவுகள் வந்து வராகி இந்த மாதிரி உக்கிர தெய்வங்கள் பற்றி உள்ள பதிவுகள், மந்திர உபாசனைகள், தெய்வ.